மட்டக்களப்பு மாவட்டத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் நீதி கோரி போராட்டம் இன்று காலை காந்தி பூங்கா முன்பாக இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி அமலநாயகி தலைமையில் இடம்பெற்ற இவ்வார்ப்பாட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் உறவினர்கள் பெருமளவானோர் கலந்து கொண்டிருந்தனர். காணாமல் போனவர்களின் குடும்பங்களை மிரட்டுவதையும் அச்சுறுத்துவதையும் நிறுத்துங்கள். கொலைக்காரனால் நீதி வழங்க முடியுமா? பிள்ளைகளை தினம் தேடிக்கொண்டே நீதியின்றியே இறந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் கேட்பது இழப்பீட்டையோ மரண சான்றிதழையோ அல்ல, முறையான நீதி விசாரணையே போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அச்சுறுத்தாதே, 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 நிறுத்து, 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 எங்கே, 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 வேண்டும், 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 எமது உறவுகள்
ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் இந்த போராட்டம் நடக்கும். இந்த மாதத்திலிருந்து அந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடக்கும். நாளைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்தில் இந்த தொடர் போராட்டம் நடக்க இருக்கிறது. இப்படி தொடர்ச்சியாக வடக்கிலும் கிழக்கிலும் மாறி மாறி எங்கள் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளால் இந்த கவனஈர்ப்பு போராட்டங்கள், எங்களுடைய உறவுகளுக்கு நீதி கிடைக்கும் வரைக்கும் இந்த போராட்டங்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கும். ஆகவே அனைவரும் இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது, இனிமேல் என்ன நடக்க, இனிமேல் இந்த ஆட்கடத்தல்கள், எங்களுக்கு நடந்த இந்த நிலைமைகள் யாருக்கும் நடக்கக்கூடாது என்பதற்காகவும் இது இவ்வாறான எங்களோட தொடர் போராட்டம் 15 வருஷம் கடந்த நிலையில நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டு வரோம். உங்களுக்கு நல்லா தெரியும், 2017ஆம் ஆண்டுல இருந்து தனித்துவமாக காணாமலாக்கப்பட்ட உறவுகளால இந்த போராட்டங்களை நாங்கள் வடக்கு கிழக்கு இணைந்து செயற்பட்டு இந்த போராட்டங்களை நாங்கள் செய்து வாரதின் பிரதிபலனாகத்தான் இன்றைக்கு சர்வதேசத்தின் பார்வை எங்கள் பக்கம் ஈர்க்கப்பட்டிருக்குது. இலங்கை அரசாங்கம் OMP அலுவலகத்தையும் கொண்டு வந்து அவங்களுக்கான ஒரு நஷ்ட ஈடை கொடுக்குறோன்னு சொல்லி மக்களை பெருமளவு ஏமாத்தி அந்த ஃபைல்களை க்ளோஸ் பண்ணி விடுறதுக்கான செயற்பாடுகளை சரியான கள்ளத்தனமான வேலைகளை OMP அலுவலகத்தால் செய்து கொண்டிருக்காங்க. உண்மைக்கு பார்க்க போனால் நான் எல்லாம் இந்த OMP அலுவலகத்தில் போய் பதிவு செய்யப்படவில்லை. எங்க இருந்து எங்களுடைய தரவுகளை எடுத்துக்கொண்டு கள்ளக்களவாக எங்களுடைய ஆவணங்கள் தங்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது, உடனடியாக வந்து பதிவு செய்யுங்கள் என்று சொல்லியும் இந்த அப்பாவி தாய்மாரை மரண பதிவு எடுத்தால்தான் இலங்கை அரசாங்கத்தின் எந்த ஒரு உதவி திட்டமும் கிடைக்கும் என்று சொல்லி அவங்க கட்டாயப்படுத்தி இந்த மரண பதிவுகளையும் கொடுத்து அந்த சனங்களை கஷ்டப்படுத்தி ஏற்கனவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற தாய்மாரை இன்னும் இன்னும் கஷ்டப்படுத்தி கொண்டு மன உள ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு பொய்யான OMP அலுவலகம் அல்லது இலங்கை உள்ளக பொறிமுறையை கொண்டு ஏமாத்தி ஏமாத்தி மக்களை இப்படியான ஒரு வேலைகளை செய்து கொண்டு இலங்கை அரசாங்கம் கால இழுத்தடிப்பை செய்து எங்களுடைய தாய்மார் 200க்கும் மேற்பட்ட தேடிக்கொண்டிருந்த எங்களோட தாய்மார் இன்றைக்கு நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம். அந்த சாட்சியங்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்குது. எங்களுடைய உண்மையான சாட்சியங்கள் இல்லாம போகுது. கண்கண்ட சாட்சியங்களாக நாங்கள் இருக்கிறோம். ஆனால் நாங்களும் இல்லாமல் போனால் இந்த கால இழுத்தடிப்புக்கு காரணமே அதுதான். எங்களையும் இல்லாமல் போனால் இந்த காணாமல் ஆக்கப்படுதலுக்கு குரல் கொடுப்பதற்கு யாரும் இல்லை என்று இந்த இலங்கை அரசாங்கமும் அதோட சேர்ந்து செயற்படுறவர்களும் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இல்லை, இளம் சந்ததி இதை கொண்டு போகும் தொடர்ச்சியான இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தின் ஊடாக இனி ஒவ்வொரு மாதமும் 24ஆம் தேதி இந்த காந்தி பார்க்கில் எங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எங்களோட உரிமைக்காக எங்களோட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை கேட்பதற்காக நாங்கள் இந்த இடத்துல ஒன்று கூடி ஒவ்வொரு மாதமும் 24ஆம் தேதி எங்களோட குரல் கொடுப்போம், கொடுத்து கொண்டே இருப்போம். எங்களுக்கு நீதி கிடைக்கும் வரைக்கும், நாங்கள் சாகும் வரைக்கும் இது தொடரும் என்பதை இந்த ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். 30ஆம் தேதி 1ஆம் தேதி வரைக்கும் தொடர் போராட்டங்கள் எல்லா மாவட்டங்களிலும் இதன் தொடர்ச்சியாக இடம்பெறும் என்பதை அறிய தருகின்றோம்.
இதன்போது சர்வதேச சமூகத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலான கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றும் இங்கு சங்க செயலாளரினால் வாசிக்கப்பட்டது.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளாகிய நாம் பல ஆண்டுகளாக எமது உறவுகளை தேடி வருவதுடன் அவர்கள் எங்கு இருக்கின்றார்கள், அவர்களுக்கு என்ன நடந்தது, அவர்களுக்கான நீதியை பெறல், எமது சமூகத்தில் மீளவும் இவ்வாறான வலிந்து காணாமல் ஆக்கப்படும் சம்பவங்கள் நடைபெறக்கூடாது என நோக்கங்களுடன் அகிம்சை வழியில் போராடி வருகின்றோம். பல வருடங்களாக உள்ளக பொறிமுறைகள் ஊடாக நீதியை பெறுவதற்கு முயற்சித்த நாம் ஸ்ரீலங்கா அரசினால் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு வந்ததுடன் இலங்கை இராணுவம், காவல்துறை புலனாய்வாளர்கள், துணை இராணுவ குழுக்கள் போன்றவற்றின் அச்சுறுத்தலுக்கு உள்வாங்கி வருகிறோம். இலங்கை அரசாங்கம் IHRL, IHL, ICL போன்ற எந்த ஒரு சர்வதேச சட்டங்களும் மதிப்பளிக்காமல் பாதுகாக்கப்பட்டவர்களின் சமூக செயற்பாட்டாளர்களை தொடர்ந்து அச்சுறுத்தி வருகின்றது. உதாரணமாக சென்ற வாரம் நமது சங்கத்தின் செயலாளர் சுகந்தி அவர்களது வீட்டுக்கு சென்ற காவல்துறையினர் மற்றும் புலனாய்வாளர்கள் 30 நிமிடங்கள் எமது செயலாளரை விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் உள்ளக பொறிமுறைகள் சர்வதேசத்தை நீதி கோருபவர்களை ஏமாற்றும் செயல் என்பதனை புரிந்து கொண்டதன் இந்நிலையில் உள்ளக பொறிமுறைகள் சர்வதேச நீதி கோருபவர்களை ஏமாற்றும் செயல் என்பதை புரிந்து கொண்டதன் விளைவாக சர்வதேச சக்திகளிடம் அல்லது சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாக நீதியை பெறுவதற்கு தொடர்ச்சியாக முயற்சிப்போம். 56வது மனித உரிமை கூட்டத்தொடரில் இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதலான பொறுப்புக்கூறல் எனும் தலையங்கத்தில் அறிக்கை ஊடாக சர்வதேசத்தினால் இலங்கை தீவில் நடைபெற்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமையை ஆதாரங்களையும் உள்ளக பொறிமுறைகளையும் பலவீனங்களையும் தெளிவாக ஆய்வுகள் ஊடாக அறிந்து கொள்ளப்பட்டுள்ளது என்பது தெளிவாக போற்றுவதற்குரிய வகையில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆயினும் வலிந்து காணாமல் ஆக்கப்படல் செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்களில் இலங்கை அரசினை உள்ளக பொறிமுறைகள் ஊடாக தீர்வு வழங்க முயற்சிக்குமாறு பரிந்துரைக்கப்பட்டமை எமக்கான நீதியினை தாமதப்படுத்தும் என்பதுடன் ஆதாரங்களை பலவீனமாக்கும். இதனூடாக தாமதமான நீதி மறுக்கப்பட்ட நீதியாகவும் என்பதனை தங்களின் மேலான கவனத்திற்கு கொண்டு வருகின்றோம். சர்வதேச ரீதியாக சிறுவர் பெண்களுக்காக பணியாற்றிய நிறுவனங்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்ட சிறுவர்கள் மற்றும் பெண்கள் தொடரில் போதிய கவனம் செலுத்த வேண்டும் என்பது இலங்கை அரசினை சர்வதேச நீதிமன்றில் நிறுத்தி தண்டனை வழங்கப்பட வேண்டும். தமிழர் எனும் ஒரே காரணத்திற்காக இலங்கை அரசினாலும் அரச பயங்கரவாத இராணுவத்தினாலும் துணை இராணுவ குழுக்களாலும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமை, இனப்படுகொலை செய்தமை, வரலாற்றுகளை திரிவுபடுத்தல், நில ஆக்கிரமிப்பு, இன வீதாசாரத்தினை மாற்றுவதற்கான திட்டமிட்ட குடியேற்றம் போன்ற இன அழிப்பினை நோக்குடன் செயற்படுத்துவது என்பதனை இவற்றுக்கான நீதியை பெறுவதற்கு நாம் உள்நாட்டு பொறிமுறை நீதி பொறிமுறை ஊடாக மேற்கொண்ட முயற்சிகள் பலனளிக்காது. குற்றவாளிகள் அரசின் ஆசீர்வாதத்துடன் வெளியில் சுதந்திரமாக திரிவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளமை நீதிமன்ற மன்ற தீர்ப்புகள் அமுல்படுத்தாமையின் நல்ல சான்றுகள் ஆகும். எனவே நீதி வளங்களின் மேலும் கால தாழ்த்தாது இலங்கை அரசாங்கத்தினை சர்வதேச விசாரணை பொறிமுறைகளுக்கு உட்கொண்டு வந்து எமக்கான நீதியை பெற்றுத்தருமாறு சர்வதேச நாடுகள் மற்றும் மனித உரிமை பேரவை மற்றும் ஏனைய அமைப்புகளையும் வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
சுமார் 100க்கும் மேற்பட்ட காணாமலாக்கப்பட்டவர்களின் கலந்து கொண்டதுடன் ஒரு மணி நேரம் இவ்வார்ப்பாட்டம் இடம்பெற்றது.